வணக்கம். தி டீப் டைவ் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரால்ஃப் வால்டோ ட்ரெயின் எழுதின ஒரு பழைய ஆனா ரொம்ப முக்கியமான புத்தகம், மனதின் மற்றும் ஆன்மாவின் உயர் சக்திகள், 1918ல வந்தது. இதில் இருக்கிற சில முக்கிய கருத்துக்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலான் இருக்கோம். நீங்க தேர்ந்தெடுத்த இந்த மூலத்திலிருந்து சில விஷயங்களை உங்களுக்காக எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த புத்தகம் அடிப்படையில என்ன சொல்லுதுன்னா, நாம எல்லாரும் ரெண்டு உலகத்துல வாழ்றோம். ஒன்னு வெளியே தெரியிற உலகம், இன்னொன்னு நமக்குள்ள இருக்கிற உலகம், அதாவது நம்ம மனசு, ஆன்மா. ட்ரெயினோட வாதம் என்னன்னா, இந்த உள்ளிருக்கிற சக்திகள் தான் நம்ம வெளியுலக அனுபவங்களை, நம்ம ஆரோக்கியத்தை, சூழ்நிலைகளை தீர்மானிக்குதுங்கிறது தான். ஸோ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த புத்தகத்தோட சாராம்சத்தை உங்களுக்கு தந்து, இந்த உள் சக்திகளை நம்ம டெய்லி லைஃப்ல எப்படி யூஸ் பண்றதுன்னு ஒரு ஐடியா கொடுக்கறது தான். உங்க முழு திறனையும் வெளிக்கொண்டு வந்து ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ இந்த சிந்தனைகள் எப்படி உதவலான்னு பார்க்கலாம்.
சரி, முதல்ல அந்த உள்ள இருக்கிற சக்திகளை பத்தி பேசலாமா? ட்ரெயின் ஆரம்பத்திலேயே வில்லியம் ஜேம்ஸ் மாதிரி சைக்காலஜிஸ்ட் சொன்னதை கோட் பண்ணி, நம்மள பலர் நம்மளோட உண்மையான திறனுக்கு ரொம்ப கம்மியா தான் வாழ்றோம்னு சொல்றாரு. நமக்குள்ள ஏதோ ஒரு பெரிய சக்தி யூஸ் பண்ணாம இருக்குன்னு நமக்கே தோணும் இல்லையா?
அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. அவர் ஆன்மா, மனம், உடல் இந்த மூணோட இணைப்ப பத்தி பேசுறார். ஆன்மாங்கிறது அந்த எல்லையற்ற சக்தியோட நம்ம கனெக்ஷன், நம்மளோட உண்மையான தெய்வீகமான ஒரு அம்சம். உடல் சரி, அது இந்த உலகத்தோட நம்ம தொடர்பு சாதனம். ஆனா இதுல மனசு தான் ரொம்ப முக்கியம்னு சொல்றார். அது ஆன்மீகத்துக்கும் நம்ம பௌதீக வாழ்க்கைக்கும் நடுவுல ஒரு பாலம் மாதிரி. ஆன்மீக விதிகளை புரிஞ்சுக்கிட்டு அது நம்ம வாழ்க்கையில செயல்பட வைக்கிற கருவி மனசுதான். குறிப்பா ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இத பத்தி அவர் நிறைய பேசுறார். இது நம்ம சுவாசம், ஜீரணம் இந்த மாதிரி தானா நடக்கிற விஷயங்களை கண்ட்ரோல் பண்ற ஒரு சூப்பர் பவர். ஆனா அதே சமயத்துல இது நம்மளோட விழிப்புணர்வு மனசு, அதாவது நம்ம கான்ஷியஸ் மைண்டோட எண்ணங்களால, நம்பிக்கைகளால தொடர்ந்து ஷேப் ஆகுது. நாம எதை ரொம்ப ஆழமா நினைக்கிறோமோ, உணர்றோமோ அது ஆழ் மனசுல பதியும். அப்புறம் அது நம்ம உடம்புலயும் நம்ம வாழ்க்கை சூழலையும் அப்படியே வெளிப்படும். இதுக்குன்னு ஒரு அருள் இருக்கிற மாதிரி செயல்பட்டாலும் நம்ம கான்ஷியஸ் மைண்ட் என்ன சொல்லுதோ அதுக்கு இது கட்டுப்படும்னு ட்ரெயின் சொல்றார்.
ஓஹோ, இதை கேட்கும்போதே அவர் சொன்ன அந்த மறைஞ்ச நீரூற்று கதை ஞாபகம் வருது. பல வருஷமா குப்பையால மூடியிருந்த ஒரு ஊற்றி தோட்டத்துல கண்டுபிடிச்சு க்ளீன் பண்ணதும் அது எப்படி திரும்பவும் நல்லா பாய்ஞ்சு அதுக்கும் சுத்தி இருந்த செடி கொடிகளுக்கும் புத்துயிர் கொடுத்துச்சுன்னு சொல்றாரு.
ஆமா, அதே மாதிரி தான் நமக்குள்ள இருக்கிற ஆற்றலும் அப்படிதான். அத நாம தட்டி எழுப்பி விட்டா நமக்கும் நல்லது, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது பிரயோஜனமா இருக்கும்னு சொல்றார்.
ஆமா, அந்த சக்தி வெளிப்படும் போது வர்ற மாற்றம் அது ரொம்ப ஆழமா இருக்கும்ல. அந்த ஆழ்மன சக்தி நம்ம உடம்ப நேரடியா பாதிக்குதுன்னு சொல்றதுக்கு ட்ரைன் செல் ரொம்ப ஸ்ட்ராங்கான டெய்லி லைஃப் உதாரணங்களை கொடுக்குறாரு இல்லையா? நாம எல்லாருமே அனுபவிச்சிருப்போம் இதெல்லாம்.
ஆமா, ரொம்ப தெளிவாவே சொல்றார். உதாரணத்துக்கு ரொம்ப நாள் துக்கம் இல்ல கவலை இருந்தா அது நம்ம ஹெல்த்த கண்டிப்பா பாதிக்கும். இல்லனா திடீர்னு ஒரு ஷாக்கான நியூஸ் கேட்டா உடம்பு அப்படியே நடுங்கும், பசியே போயிடும். சில சமயம் முகம் வெளிரி போறது, மயக்கம் வர்றது இதெல்லாம் நடக்கும்.
ஆமா ஆமா, பயம் வந்தா கூட நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது பாருங்க.
கரெக்ட். இது எல்லாமே மனசு எப்படி உடம்ப நொடி பொழுதுல பாதிக்குதுங்கிறதுக்கு நல்ல உதாரணம்.
அப்போ உடல்ங்கிறது நாம நினைக்கிற மாதிரி சும்மா கல்லு மாதிரி மாறாம இருக்கிற ஒரு பொருள் இல்லைன்னு ட்ரெயின் சொல்றாரு. இது இது ஒரு முக்கியமான பார்வை.
மிகச்சரி. உடம்புங்கிறது எப்பவுமே மாறிட்டே இருக்கிற ஒரு அமைப்பு. செல்கள், அதாவது உயிரணுக்கள், அதுங்க தொடர்ந்து உருவாகுது, வேலை செய்து, சாகுது, புதுசா அந்த இடத்த பிடிக்குது. ட்ரெயின் சொல்ற மாதிரி கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷமும் நமக்கு ஒரு புது உடம்பு கிடைக்குது.
அப்படியா?
ஆமா. தோல் செல்கள் கொஞ்ச வாரத்துல மாறிடும். மத்த தசைகள், உறுப்புகள் இதெல்லாம் கூட ஒரு வருஷத்துக்குள்ள பெரும்பாலும் புதுசா மாறிடும். இந்த செல் உருவாக்குற வேலைய ஆழ்மனம்தான் கண்ட்ரோல் பண்ணுது.
இது இது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கே. அப்போ என்ன அர்த்தம்? நம்ம கான்ஷியஸ் மைண்ட்ல வர்ற எண்ணங்கள் மூலமா ஆழ் மனசுக்கு ஒரு கைடன்ஸ் கொடுத்து நம்ம ஆரோக்கியத்தையும் ஏன் இளமையை கூட நம்மால ஓரளவுக்கு தீர்மானிக்க முடியும்னு அவர் நம்புறாரா?
அதுதான் ட்ரெயினோட முக்கியமான கருத்துக்கள்ல ஒண்ணு. ஆரோக்கியம், வலிமை, இளமை இத பத்தின பாசிட்டிவ் எண்ணங்களையும் உணர்வுகளையும் நாம விடாம மனசுல வளர்த்தா ஆழ் மனசு அந்த எண்ணங்களையே ஒரு பேட்டர்னா எடுத்துக்கிட்டு அது கேட்டா மாதிரி உடம்ப ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணும்.
ஓஹோ.
இதுக்கு மாறா பலவீனம், நோய், வயசாயிடுமோங்கிற பயம், இந்த மாதிரி நெகட்டிவ் எண்ணங்கள் மனசுல ஓங்கி இருந்தா ஆழ்மனசு அதையும் நிஜமாக்க ஆரம்பிச்சிரும். இங்கதான் அவர் ஒரு மாதிரி புரட்சிகரமான கருத்தை சொல்றார். முதுமைங்கிறது பெரும்பாலும் ஒரு பழக்கம் அப்படின்னு.
பழக்கமா?
ஆமா. வயசாகிறது பத்தின சமூகத்துல இருக்கிற நம்பிக்கைகளையும் நம்மளோட பயங்களையும் நாம ஏத்துக்கிறதால நாமளே அந்த ப்ராசஸ வேகப்படுத்துறோம்னு சொல்றார். இது நம்ம ஆரோக்கியத்து மேலயும் வயசாகிற ப்ராசஸ் மேலயும் நமக்கு எவ்ளோ பெரிய பொறுப்பு இருக்குன்னு காட்டுது இல்லையா?
ஆமா. இந்த உள்சக்தியை பத்தின சிந்தனைகள் வந்து ஆன்மீக போதனைகளோட எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு ட்ரெயின் சொல்றார். குறிப்பா இயேசுவோட போதனைகளை அவர் கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறார்.
ஆமா. ட்ரெயின் வந்து இயேசுவோட டீச்சிங்ஸ அந்த காலத்துல இருந்த சம்பிரதாயமான சடங்கு மத பார்வைகள்ல இருந்து பிரிச்சு காட்டுறார். இயேசுவோட முக்கியமான மெசேஜ் கடவுளின் ராஜ்யம் உங்களுக்குள் இருக்கிறது, அதாவது the kingdom of God is within you, இதுதான் என்கிறார். அப்படின்னா உண்மையான ஆன்மீகம்ங்கிறது வெளியே இருக்கிற சடங்குல இல்ல, அது ஒவ்வொரு மனுஷனோட உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு உணர்தல், ஒரு விழிப்பு நிலை. ஒவ்வொரு ஆன்மாவுமே இயல்பா தெய்வீகமானது. இந்த உண்மைய உணர்றதுதான் உண்மையான விடுதலைன்னு இயேசு சொன்னதா ட்ரெயின் விளக்குறார்.
இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னன்னா, இயேசுவோட நோக்கம் சும்மா நம்ம ஆத்மாவை சாகிறதுக்கு அப்புறம் காப்பாத்துறது மட்டும் இல்ல, இந்த உலகத்திலே நம்ம முழு வாழ்க்கையையும் உடம்பு, மனசு, ஆன்மா இது மூணையும் உயர்த்துறதை அழகுபடுத்துறது சக்தியோட வாழ வைக்கிறது தான் அப்படின்னு ட்ரெயின் சொல்றது.
ஆமா, நான் வந்ததோ அவர்கள் ஜீவன் அடையவும் அது பரிபூரணம் அடையவுமேன்னு இயேசு சொன்னதை அவர் கோட் பண்றாரு. இது வாழ்க்கையோட மொத்த குவாலிட்டிய பத்தினது.
கரெக்ட்.
சரிதான். அப்புறம் உண்மையான மதத்தோட சாரங்கிறது கொள்கைகளோ சடங்குகளோ இல்ல, இயேசுவோட ரெண்டு முக்கியமான கட்டளைகள் தான் அப்படின்னு ட்ரெயின் சொல்றார். ஒன்னு, கடவுளை முழு மனசோட நேசிக்கிறது. இன்னொன்னு, நம்ம பக்கத்துல இருக்கிறவங்கள நம்மள மாதிரியே நேசிக்கிறது. இதுதான் கோல்டன் ரூல்.
பொன் விதி. ஆமாம்.
இந்த அன்பும் சகோதரத்துவமும் தான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கையோட அடையாளம். மத்தவங்க நம்ம கிட்ட எப்படி நடந்துக்கணும்னு நாம நினைக்கிறோமோ அதே மாதிரி நாம அவங்க கிட்ட நடந்துக்கணும். இதுதான் பிராக்டிக்கல் லெசன். செயல்ல காட்டுற ஆன்மீகம் இது.
சரி, இவ்ளோ பவர்ஃபுல்லான இந்த உள்ளாற்றலை நம்ம எப்படி அணுகிறது? இதுதான் நம்ம நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி. ட்ரைன் இதுக்கு பிராக்டிக்கலா ஏதாவது வழி சொல்றாரா?
கண்டிப்பா சொல்றார். அவர் சொல்ற முக்கியமான வழி, டெய்லி கொஞ்ச நேரமாவது தனியா அமைதியா இருக்கிறது. இத மெடிடேஷன்னு சொல்லலாம், இல்லனா அமைதியான சிந்தனை, குவைட் கன்டெம்ப்ளேஷன் அப்படின்னு சொல்லலாம்.
நம்மளோட புலன்களோட சத்தம், மனசோட ஓயாத பேச்சு, இதெல்லாம் குறைச்சிட்டு உள்ளுக்குள்ள இருக்கிற அந்த அமைதிக்கும் தெய்வீக வழிகாட்டுதலுக்கும் நம்மள நாம ஓபன் பண்ணிக்கிறது. இயேசு அடிக்கடி தனியான இடத்துக்கு போய் தந்தையோட பேசினாருன்னு சொல்றத ட்ரைன் இதோட கம்பேர் பண்றாரு.
ஓஹோ. இப்படி நாம செய்யும்போது நம்மளோட உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் அது ஷார்ப் ஆகும், ஞானம் கிடைக்கும், உள் சக்தி அதிகமாகும். அந்த அமைதியான நேரத்துல தான் நாம நம்ம ஆழ்மனசோடையும் அது வழியா எல்லையற்ற ஞானத்தோடையும் கனெக்ட் ஆகுறோம்.
ராபர்ட் ப்ரௌனிங்கோட கவிதையை அவர் கோட் பண்றது ஞாபகம் வருது. உண்மை நமக்குள்ளேயே இருக்கு, நமக்குள்ள ஒரு மையம் இருக்கு, அங்க உண்மை முழுசா வாழுது. அறிதல்ங்கிறது உள்ள சிறைப்பட்டிருக்கிற அந்த ஒளிய விடுவிக்கிற வழியை திறக்கிறது தான். வெளியே இருக்கிறதா நினைக்கிற ஒளியை உள்ள கொண்டு வரதில்ல.
ஆமா, அருமையான வரி இது.
உள்முக பயணத்தோட முக்கியத்துவத்தை இதை விட அழகா சொல்ல முடியாது. ஆனா இந்த ஆற்றலை அடையிறது மட்டும் போதாது, அதை வெளிப்படுத்தவும் வேணும்னு ட்ரெயின் சொல்றாரு இல்லையா?
மிக சரியான பாயிண்ட். ஆன்மீக வாழ்க்கைங்கிறது தியான ரூமோட முடியறதில்ல. அது நம்ம டெய்லி ஆக்டிவிட்டீஸ்ல, நம்ம உறவுகள்ல, வேலைகள்ல வெளிப்படணும். நாம செய்யற ஒவ்வொரு வேலையும், அது பிசினஸா இருக்கலாம், வீட்டை பாத்துக்கிறதா இருக்கலாம், இல்ல சமூக சேவையா இருக்கலாம், சரியான நோக்கத்தோட, அதாவது சேவ மனப்பான்மையோட செஞ்சா அதுவும் ஒரு ஆன்மீக செயல்தான்.
அப்படியா?
ஆமா, ஸ்வீடன்பர்க் சொல்ற மாதிரி பயன்படுத்தப்படுறது தான் மத்தவங்க நலனை விரும்புறது. நம்ம திறமைகளையும் உழைப்பையும் மத்தவங்களோட நல்லதுக்காக பயன்படுத்துறதுல தான் உண்மையான ஆன்மீக வெளிப்பாடு இருக்கு.
அப்போ இந்த உள்சக்திய நல்ல விதமா வெளிப்படுத்த உதவுற முக்கியமான வழிகாட்டி எது?
ட்ரெயின் அன்பை பத்தியும் தோழமைய பத்தியும் பேசுறாரு.
ஆமா, அன்மா, அனுதாபம், தோழமை, ஃபெலோஷிப், இதுங்க தான் வாழ்க்கையோட சமநிலை சக்கரம், பேலன்ஸ் வீல்னு சொல்றார் ட்ரைன். இது சும்மா ஒரு இமோஷனல் ஸ்டேட் இல்ல. இது செயல்ல வெளிப்படணும். அக்கறை, புரிதல், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி பண்றது, இதெல்லாம் தான் மனுஷ உறவுகளை உண்மையாவும் அர்த்தமுள்ளதாவும் ஆக்குது. சமூகத்தினையும் ஒரு நல்லிணக்கத்தை ஏற்படுத்துது.
கிறிஸ்டினா ரோசிட்டி எழுதின ஒரு அழகான வரியை அவர் சொல்றாரு. நாம மக்களை நேசிக்கலைன்னா அவங்கள புரிஞ்சிக்க முடியாது. Unless we love people, we cannot understand them.
உண்மைதான்.
இது எவ்வளவு உண்மை பாருங்க. அன்பு தான் மத்தவங்களோட ஒரு உண்மையான தொடர்பை ஏற்படுத்தி புரிதலை வளர்க்குது. இந்த புரிதலும் பரஸ்பர சேவையும் தான் தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி, சமூகத்திலையும் சரி, ஒரு ஒழுங்கையும் இனிமையையும் கொண்டு வருது. அந்த ஸ்காட்லாந்து சின்ன பொண்ணு கதை, அது மனச தொட்டுச்சு. தம்பிய தூக்கிட்டு மலைப்பாதையில போகும்போது ஒருத்தர் கேட்டாராம், குழந்தை உனக்கு பாரமா இருக்கானேன்னு. அதுக்கு அவ சொன்ன பதில், அவன் பாரம் இல்ல, அவன் என் தம்பி.
He's not heavy, he's my brother.
ஆமா, இந்த சகோதரத்துவ உணர்வு, இந்த பார்வை தான் உலகத்தையே மாத்தும் சக்தின்னு ட்ரெயின் நம்புறாரு. இது வெறும் கடமை இல்ல, அதுக்கும் மேல இருக்கிற அன்பு.
ஆமா.
ஆஹா, இன்னைக்கு நாம பார்த்த ட்ரைனோட கருத்துக்கள்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய முக்கியமான செய்திகள் என்னென்ன? ஒன்னு, நமக்குள்ள ஒரு பெரிய சக்தி தூங்கிட்டு இருக்கு. அதை நாம எழுப்ப முடியும். ரெண்டு, நம்ம எண்ணங்களும் மனப்பான்மையும் நம்ம உடல் ஆரோக்கியத்தை, வாழ்க்கைச் சூழலை நேரடியா பாதிக்குது. மூணு, உள் அமைதி, தியானம் மாதிரி பயிற்சிகள் மூலமா இந்த உள்ள இருக்கிற ஆற்றலை நாம அடைய முடியும். ஆனா ரொம்ப முக்கியமா, இந்த ஆற்றலை அடையிறது மட்டும் பத்தாது. அன்பும் சேவையும் தான் அதோட மிக உயர்ந்த அர்த்தமுள்ள வெளிப்பாடு. இதுதான் நம்ம வாழ்க்கைக்கும் சமூகத்துக்கும் ஒரு பேலன்ஸையும் நிறைவையும் தருது, இல்லையா?
மிகச் சரியா தொகுத்தீங்க. சாரம் இதுதான். இந்த உள் சக்திகளை உணர்ந்து அத பாசிட்டிவ் எண்ணங்களோடையும் அன்போட வழிகாட்டுதலோடையும் நாம பயன்படுத்தும் போது நம்ம ஆரோக்கியம், மனநிலை, வாழ்க்கைச் சூழல், உறவுகள் எல்லாமே நல்லபடியா மாறும். இது நம்ம மனம், உடல், ஆன்மா மூணையும் ஒன்னா இணைச்சு ஒரு முழுமையான சக்தி வாய்ந்த வாழ்க்கைய வாழ்றதுக்கான ஒரு அழைப்பு.
நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கடைசி கேள்வி. பிரவுனிங் சொன்ன மாதிரி உங்களுக்குள்ள இருக்கிற எந்த சிறைப்பட்ட ஒளிய, இம்ப்ரிசன்டு ஸ்பிளெண்டர், இன்னைக்கு நீங்க விடுவிக்க ஆரம்பிக்க போறீங்க? அல்லது இந்த வாரம் நீங்க சந்திக்கிற ஒருத்தரை பார்க்கும்போது அந்த ஸ்காட்லாந்து பொண்ணு மாதிரி, இவர் என் சகோதரன், சகோதரி அப்படிங்கிற பார்வை உங்க அணுகுமுறையையும் செயல்களையும் எப்படி மாத்தலாம்? இதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.